நம்ம உடம்புல டீடாக்ஸ் சென்டர்னு ஒண்ணு இருக்குங்க. அது என்ன அப்படின்னா அதுதான் லிவர். இது ஒரு நொடியில ஆயிரக்கணக்கான கிருமிகளை வெளியேத்தி நம்ம உடம்ப ஆரோக்கியமாகவும் நம்மள உயிரோட வச்சுக்கிறதுமே இந்த லிவர் தான். ஆனா நம்ம யாருமே இதை சரியாவே கவனிக்கிறது இல்லைங்க. இந்த மௌனமான வீரன் எப்படி பாதிப்படைறான், அதை எப்படி நம்ம சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம ஃபுல்லா பார்க்க போறோம். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. லிவரை பத்தின பல விஷயங்களை நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய Yogam Wellness யூடியூப் சேனலை Subscribe பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம Subscribe பண்ணி கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் பட்டனையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. நீண்ட நாள் ஆரோக்கியமா வாழ்றதுக்கு என்ன பண்ணணும், என்ன சாப்பிடணும் அப்படிங்கிற விஷயத்த double nine four double zero four zero seven six four அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. டெய்லியுமே உங்களுக்கு ஹெல்த்தியான டிப்ஸ், எந்த மாதிரி உணவுகள் எடுத்துக்கலாம், எந்த மாதிரி நீங்க எக்ஸசைஸ் பண்ணலாம், எந்த மாதிரி நீங்க உங்க நடைமுறை வாழ்க்கையை கொண்டு போகலாம் அப்படிங்கிற முழுக்க முழுக்க ஹெல்த்தியான டிப்ஸ் வந்து உங்களை தேடி வந்துட்டே இருக்கு. நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த லிவர் அப்படிங்கிறது தான் கெமிக்கல் ஃபேக்டரி அப்படின்னே சொல்லலாம். நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடுகள்ல இருந்து கிடைக்கக்கூடிய அந்த நியூட்ரிஷன் எல்லாம் ஃபில்டர் பண்ணி டாக்ஸின்ஸ் எல்லாத்தையும் வெளியே ஏத்தி நமக்கு ஒரு சூப்பரான எனர்ஜியை கொடுக்கறது தான் இந்த லிவரோட ஒர்க்குங்க. நம்மளுடைய லிவர் ஏன் டாக்ஸின்ஸ் அதிகமா இருக்குன்னா என்ன ரீசன் பாத்தீங்கன்னா ஃபாஸ்ட் ஃபுட்டு, சாஃப்ட் ட்ரிங்க்ஸ், அதாவது carbonated drinks, alcohol, smoking, junk food, stress, இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஓவர்லோட் ஆகும்போது தான் லிவர் வந்து அதிகமா பாதிக்கப்படுது. ஸோ நம்ம உடம்புல இருக்கக்கூடிய லிவர் வந்து டயர்ட் ஆயிடுச்சு அப்படின்னா நமக்கு எந்த மாதிரியான சிம்டம்ஸ்லாம் இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம உடம்பு வந்து அடிக்கடி பெருமூச்சு வாங்கிட்டே இருக்கும், உடம்பு ரொம்ப அலுப்பா ரொம்ப டயர்டாவே இருக்கும், ஸ்கின் பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப மங்கி போறது, ஸ்கின்ல வந்து ரேஷஸ் வருது, இன்டைஜஷன்ஸ், டைஜஷன் வந்து ப்ராப்பரா நடக்காம இருக்கிறது, நெக்ஸ்ட் வந்து ஃபேட்டி லிவர், இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து ஏற்பட்டுருங்க. மில்க் திசில்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த சிலிமரின் அப்படிங்கிறது லிவரோட செல் ப்ரொடக்ஷன் சீல்டு அப்படின்னே சொல்லலாங்க. இது வந்து நியூ செல் growth வந்து இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி ஓல்டு டேமேஜ் ஆன செல் growth வந்து ரிப்பேர் பண்றதுக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். சோ லிவர் டீடாக்ஸ் ஆகிறதுக்கு நமக்கு மஞ்சள், மஞ்சளோட வேர் இது எல்லாமே பயன்படுத்தலாம். சோ பண்டைய வழிமுறைகள்ல லிவரை வந்து சுத்தமா வச்சுக்கிறதுக்கு எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா கசகசா, நெல்லிக்காய் ஜூஸ் குடிச்சாங்க, நெக்ஸ்ட் கஸ்தூரி மஞ்சள் யூஸ் பண்ணாங்க. சோ இந்த மாதிரிலாம் அவங்க இன்டேக்கா எடுத்துக்கும் போது குடல் மூலியமா லிவரை வந்துட்டு கிளீன் பண்ணும். ஒரு பெஸ்டான home remedy for liver detox, half table spoon எலுமிச்சை சாறு, கொஞ்சமா தேனு, கொஞ்சமா இஞ்சி துண்டு, இதை மூணையும் கலக்கி காலையில வெறும் வயிற்றுல நீங்க இன்டேக்கா உள்ள எடுத்துக்கும் போது உங்களுக்கு லிவர் வந்துட்டு சூப்பரா டீடாக்ஸ் ஆகுங்க. சோ லிவரை வந்து டீடாக்ஸ் பண்றதுக்கு நம்ம ஒரு சூப்பரான முத்ரா ஒண்ணு செய்யலாங்க. சோ இந்த முத்ரா வந்து டெய்லி நீங்க பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் கண்டினியூஸா நீங்க பிராக்டிஸ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நமக்கு லிவர் அப்படிங்கிறது சூப்பரா இருக்கும். சோ லிவர் ஆக்டிவா இருந்தாலே நம்மளும் ஆக்டிவா இருப்போம். சோ என்ன முத்ரா அப்படின்னு பாத்தீங்கன்னா பிராண முத்ரா. சோ நம்மளுடைய இரண்டு கைகளையும் பண்ணணும். உங்களுடைய பெருவிரல், மோதிர விரல் மற்றும் சுண்டு விரல் மூன்று விரல்களையும் டச் பண்ணிக்கோங்க. மத்த இரண்டு விரல்களும் நேரா இருக்கணும். சோ உங்க ஸ்பைனல் கார்டு நேரா வச்சுக்கோங்க. ஸ்ட்ரைட்டா உட்காந்து இந்த பிராண முத்ராவை டெய்லியும் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மட்டும் கண்டினியூஸா நீங்க பிராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய லிவர் அப்படிங்கிறது சூப்பரா இருக்கும். டீடாக்ஸ்ல பல முறை இருக்குங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய நடைமுறைகள்ல டாக்ஸின்ஸ் தான் அதிகமா நிறைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். லிவரை வந்து ஒரு ஷீல்டு போல பாதுகாக்கிறதுக்கு தான் மாடர்ன் ஹெர்பல் ஃபார்முலா. அந்த மாடர்ன் ஹெர்பல் ஃபார்முலா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நியூட்ரிலைட் மில்க் திஸ்டில்ஸ். ஸோ இந்த நியூட்ரிலைட் மில்க் திஸ்டில்ஸ்ல என்ன அதிகமான பொருட்கள் மிக்ஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேண்டேலியன் அண்ட் டர்மரிக் தான் அதிகமாக யூஸ் பண்ணிருக்காங்க. இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பிளான்ட் ஓரியன்ட் தாங்க அண்ட் ஆர்கானிக்லா க்ரோ பண்ண ஒரு விஷயம் தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாத, ஆர்டிபிஷியல் கலர்ஸ் எதுவுமே இல்லாத, முழுக்க முழுக்க நேச்சுரலா இயற்கையா கொண்டு தயாரிக்கப்பட்டது தான் இந்த நியூட்ரிலைட் மில்க் திஸ்டில்ஸ். ஸோ இந்த நியூட்ரிலைட் மில்க் திஸ்டில்ஸ் நீங்க யூஸ் பண்றது மூலியமா லிவர் வந்து நல்லாவே டீடாக்ஸ் ஆகும் அண்ட் நியூ லிவரோட செல்ஸ் வந்து எல்லாமே இன்க்ரீஸ் ஆகும் அண்ட் ஃபேட்டி லிவர் ரெடியூஸ் ஆகும். உடம்புல இருக்கக்கூடிய டீடாக்ஸ் எல்லாமே வெளியேறிடும். முக்கியமா நமக்கு டைஜஷன்ஸும் அண்ட் எனர்ஜியும் நம்ம உடம்புல அதிகமாவே இம்ப்ரூவ் ஆகும். இது நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய இந்த லிவர் ஃபேக்டரிக்கு ஒரு இன்ஜினியர் மாதிரி தாங்க செயல்படுது. ஸோ இந்த நியூட்ரிலைட் மில்க் திஸ்டில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா double nine four double zero four zero seven six four அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க அல்லது கால் பண்ணுங்க. நம்மளுடைய Yogam Wellness டீம் உங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவா இருப்பாங்க. உங்களுக்கு எந்த மாதிரி டவுட்ஸ் இருந்தாலுமே நீங்க அவங்க கிட்ட கிளாரிஃபை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம Yogam Wellness யூடியூப் சேனலை Subscribe பண்ணுங்க. அடுத்து ஒரு ஹெல்த்தியான இன்ஃபர்மேஷன்ல நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் கவிதா, நன்றி.